ஹாய், நான் லதா கிருஷ்ணன். இன்றைய விழிப்புணர்வு பதிவில் குழந்தைகளுக்கு advice செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தான். நிறைய பேரண்ட், ஐயோ நான் advice பண்ணேன்னா என் பையன் வந்து என்னை திட்டுறான், நான் சொல்கிற பேச்சு கேட்க மாட்றான் அப்படின்ட்டு இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பேரண்ட் பயப்படுறாங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பெற்றோர்கள் அவங்களுக்கு வந்து advice பண்ணிட்டு தான் இருக்கணும். அவங்க போகிற பாதை சரியான பாதையாக இல்லையான்றதை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கணும். அவங்க தேர்ந்தெடுக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லவங்களா இல்லையாங்கிறதையும் நம்ம பார்த்து அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்கணும். அதாவது இன்றைக்கு நான் ஒரு பதிவு பார்த்தேன். அதிகாலையில் எழுபவனும் இளமையில் கற்பவனும் முதுமைக்கு முன்பு சேர்ப்பவனும் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான் அப்படிங்கிறது இந்த வாசகம். இது உண்மையா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. யாரெல்லாம் வந்து முதுமையில் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்களோ அப்போ வந்து ஃபீல் பண்ணி எதுவும் ஆக போகிறதில்ல. அதனால் குழந்தைகளே, ஒவ்வொரு வந்து ஒவ்வொருவரும் வந்து தா தாய் தந்தையோட பேச்சை கேட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்னா நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து யோசித்து முடிவெடுங்க. முன்பு போல் அல்ல, இன்றைக்கெல்லாம் பிள்ளைகள் அறிவியல் வளர்ச்சியினால் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சிட்ருக்காங்க. அதாவது தாய் தந்தைக்கு கூட அந்த அந்த அளவுக்கு வந்து விஷயங்கள் வந்து ஞானம் இருக்கிறதில்ல. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை வந்து குழந்தை கற்றுட்ருக்குங்க. இருந்தாலும் சில விஷயங்களை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கும்போது தவறான முடிவு எடுக்கிறதுனால அவங்களோட வாழ்க்கை வந்து திசை மாறி போகுது. அதனால் பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை வந்து செய் செய்யும் தவறை கண்டித்து அவர்களை நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இதற்கு அடுத்து, அதாவது தாய் தந்தைக்கு அடுத்து இந்த பணியை வந்து யார் சிறப்பாக செய்வாங்கன்னா ஆசிரியர்கள். அதாவது குழந்தைக்கு வந்து advice பண்ணுறதுல வந்து தாய் தந்தை சொல்கிறதுக்கு கேட்காம தான் பிள்ளைங்க கூட ஆசிரியர் சொல்கிறத வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் ஆசிரியர்களோட அந்த பணி வந்து சிறப்பானது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் நம் குழந்தைகளை advice பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கண்டிப்பாக advice பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம அவங்களோட கலந்து பேசி அவங்கள நல்வழிப்படுத்துறது நம்முடைய கடமை அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.